Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா 27ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். யாக்கோபு வேர்பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும். ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, நீங்கள் பூத்து காய்த்து இந்த உலகத்தை பலனால் நிரப்புவீர்கள். இது அந்த காலம் சீக்கிரத்தில் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இருதயத்தில் நீங்கள் சொல்லலாம், ஆண்டவரே, நான் மிகவும் எத்தனாயிருந்திருக்கிறேன், ஏமாற்றுக்காரனாகவும் அநேகர் வஞ்சித்திருக்கிறேன். ஆண்டவரே, நான் எப்படி ஆசீர்வதிக்கப்படுவேனா? என்னை தண்டித்து விடுவீரோ? என் சந்ததி என்ன ஆகும்? நான் எப்படி இருப்பேன் வாழ்க்கையிலே? ஆண்டவரே, என்னை மன்னிக்க மாட்டீங்களா அப்படி என்று நீங்கள் இருதயத்தில் கேட்கலாம். கர்த்தர் சொல்கிறாரு, இதோ அவர் வேதத்தில் யாக்கோபு அவன் ஒரு ஏமாற்றுக்காரனாக இருந்தாலும் அவன் தவறை உணர்ந்து அவன் கர்த்தரிடத்தில் மன்றாடி, ஆண்டவரே என்னை மன்னிங்க, நான் உம்மால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், நீங்கள் ஆசீர்வதிக்கலைன்னா நான் உம்மை விடமாட்டேன் அப்படின்னு அவன் கேட்கும்போது கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். அவன் மீது மனது இறங்கி அவனை ஆசீர்வதித்து அவனை சந்ததியை ஆசீர்வதித்து பலுக பெருக செய்கிறார். அதே தேவன் இப்பொழுதும் உங்களோடு கூட இருக்கிறார். அவன் உங்களுக்கு சொல்லுகிறார், நீங்கள் பூத்து காய்த்து இந்த தேசத்தை பல நாள் நிரப்புகிற காலம் இது சீக்கிரத்தில் இருக்கிறது. உன் சந்ததியும் நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், பூத்து காய்த்து செழிப்பாயிருப்பீர்கள். உன் சந்ததிகள் இந்த தேசம் முழுவதும் ஆண்டு கொள்வார்கள். இதோ நிரப்பி இந்த சந்ததி தேசம் முழுவதும் போகும் இடமெல்லாம் நிரப்பி எல்லாவற்றிலும் ஆசீர்வாதமாக இருந்து அவர்கள் உயரத்தில் இருப்பார்கள். நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் சொல்லியபடியே செய்து ஆசீர்வதிப்பார். ஆமீன்.